சிவயோக சுவாமிகள் ஆன்மீகத்தையும் சமூக அறப்பணியையும் இணைத்த மகான். ஜாதி மத பேதமின்றி அனைவரையும் சமமாகக் கண்ட இவர் பசியார்ந்தவர்களுக்கு உணவளிப்பதும் ஏழைகளுக்கு உதவுவதும் உயர்ந்த அறம் என வாழ்ந்து காட்டினார். சொற்களால் அல்ல, செயல்களால் அறத்தை போதித்த அவரது வாழ்க்கை அன்பும் சேவையும் தான் உண்மையான ஆன்மீகம் என்பதை இன்றும் நமக்கு உணர்த்துகின்றது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்வு வந்து இறை வணக்கத்தோட ஆரம்பமாகும்.
வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தேர்ந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூத பரம்பரை பொலிய.
இன்றைய அறப்பணிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த அற அஹ், அறப்பணியானது ஆரம்ப காலத்துல யோர் சுவாமியால வந்து ஆரம்பிக்க வைக்கப்பட்டது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்று சொன்னா சுப்பிரமணிய சுவாமிகளாகிய வெள்ளக்கார சுவாமிகள் ஊடாக கலிபோர்னியாவில இந்த அறப்பணி முருகன் கோயில் ஊடாக ஆரம்பிக்கப்பட்டு வைக்கப்பட்டது. இது தற்பொழுது இலங்கை பூராகவும் வழக்கம்பரையை தலைமையகமாக கொண்டு இயங்கிக் கொண்டு வருகிறது. இந்த அனர்த்தங்களின் போது, இயற்கை அனர்த்தங்களின் போது பல லட்சம் ரூபாய் பெறுமதியான உதவிகள் மலைநாட்டு பகுதிகளிலும் வன்னி மாவட்டத்திலும் எம்மால் மேற்கொள்ளப்பட்டு உள்ளது. இது மேலும் தொடர்ந்து செய்வதற்கு எங்களுக்கு பல வழிகளில் உதவி செய்த அனைவருக்கும் நன்றி கூறுவதோடு மேலும் மேலும் உதவிகள் எங்களுக்கு செய்ய வேணும் இந்த அறப்பணியை தொடர என்று கூறிக்கொண்டு இவ்விடத்தில் விடைபெறுவதுடன், இவ்வளவு காலம் நமக்கு உதவி செய்த அனைத்து உள்ளங்களுக்கு நன்றி கூறுவதுடன், இன்று இந்த உதவியை செய்ய செய்த யோர் சுவாமி அறக்கட்டளையின் சார்பில் பெயர் கூட குறிப்பிட விரும்பாத அன்பர்களுக்கும் நன்றியை கூறி இவ்விடத்திலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வழக்கம்பரை அம்மன் அறக்கட்டளையின் பேரில் சுதுமலை அம்மன் கோவிலால் வ- வழங்கப்பட்ட கோ- அம்மனுக்கு சாத்தின சாரியல் அவர்கள் எங்களுக்கு நன்கொடையாக தந்திருக்கினம். விரும்பினாக்கள் அதை தேவையுடையோர் ஒவ்வொரு சாரியா எடுங்கோ, கூடுதலா எடுக்காதீங்க. ஏன்னாடா எல்லாருக்கும் தேவை இருக்குது. இது கு- அம்மனுக்கு சாத்தினது. இது உ- உண்மையிலேயே ஒரு ஆசீர்வாதி ஆ- ஆசீர்வாதம் உள்ள ஒரு புடவை. இதை நீங்க கொண்டே வச்சிருக்கிறது உங்களுக்கு தான் நல்லது.
சிவயோக சுவாமியால் அறக்கட்டளை நிலையத்தால் வ வருடந்தோறும் வ பொங்கல் பொதி வழங்கப்படுகிறது. பொங்கல் பொதியை வழங்கியமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு அம்மன் கோயில் சாரிகளும் வழங்கப்பட்டமை அதுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தொடர்ந்து நடைபெற்று வரும் வெள்ள நிவாரணப் பணிகளில் ஒரு பகுதியாக சிவயோக சுவாமிகளின் கனவை நினைவாக்கும் வகையிலும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த எண்பது குடும்பங்களுக்கு பொங்கல் பொருட்கள் அடங்கிய உலர் உணவுப் பொருட் பொதிகள் வழங்கி விநியோகிக்கப்பட்டது.